அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to Asma fashion hijab showroom Vandavasi. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது புர்கா கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா இது ஆஃபர் ரேட்டில் நம்ம பண்ண போகிறோம். அதான் அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப்போடைய லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா வந்தவாசி பெரிய பள்ளிவாசல் எதிரில் ஷாதி மஹல் என்னும் KA வஹாப் மஹல் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த ஷாப்பு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்குது, வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். இப்போ நம்ம பார்க்குற புர்கா பார்த்தீங்கன்னா இது ஒரு BRANDED BURKHA. இது குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக்கோட குவாலிட்டி இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் குவாலிட்டி, அதாவது இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு மேக்கிங் வந்து இங்கே, ஆனால் பிராண்டடு. இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அபவ், அதாவது ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டுருக்குறாங்க. அந்த ரேஞ்சுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, சிலது வந்து ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம இது ஆஃபர் ரேட்டில் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இது சைஸ் வந்து ஐம்பது சைஸ். பொதுவாக மார்க்கெட்டில் ஐம்பது சைஸ் யாருமே மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஐம்பது சைஸ் வந்து குறையவே இருக்கும் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா. இது ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே எல்லாமே ஐம்பது சைஸ் தான் நம்ம காமிக்க போகிறோம். இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆஃபர் ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம், அதாவது வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. தேவைப்படுறாங்க நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம ஷாப்பில் ட்ரையல் ரூமும் இருக்குது. அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே மொத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கு. நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். பொதுவாக தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் டேயில் நம்ம டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாடு தவிர்த்து ஒன் டேயில் இல்லை டூ டேஸ், அதிகபட்சமாக ரெண்டு நாள், இல்லைனா ஒன் டேவிலேயே சில பகுதிகள் வந்து ஒன் டேவிலேயும் பண்ணி கொடுத்துட்றோம். ஒன் டேலேயே டெலிவரி ஆகிடும். இதனோட ஃபேப்ரிக் வந்து சிலது வந்து ஸ்டோன் ஐட் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கோம். சிலது பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கில் இருக்கும், ஹேண்ட் ஒர்க்லேயும் இருக்கும், சிலது வந்து டபுள் கிளாத்தில் இருக்கும். ஆனால் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதாவது குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் கிடையாது. இதனோட ஸ்டிச்சிங்கும் நல்லா ஃபினிஷிங்காகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக வாங்குறதுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து பொதுவாக வந்து எல்லா இடத்துலையும் அது சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இது நம்ம வந்து இந்த ரேட்டு கொடுக்கறது காரணம் இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. நம்மக்கிட்ட ஆரம்பத்தில் வரும்போது இது எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அபவ் நம்ம sales thousand above, thousand two hundred, thousand three hundred, thousand five hundred, சில ஐட்டங்கள் வந்து டூ தௌசண்ட். இப்போ ஹேண்ட் ஒர்க் ஐட்டம்லாம் இந்த ஆரி ஒர்க் ஐட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்க்கு மேலேயே நம்ம பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ஆஃபர் ரேட்டில் சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்குதா நம்ம ஆஃபர் ரேட்டில் கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து இந்த ஐம்பது சைஸில் மட்டும் தான் இருக்குது, வேறு சைஸில் எதுலையுமே கிடையாது. ஐம்பது சைஸில் பார்த்தீங்கன்னா ஒரே புர்காவில் ரெண்டும் இருக்கும், மூணு பீஸும் இருக்கும். பொதுவாக நம்மக்கிட்ட இந்த புர்கா ஐட்டம் மட்டும் கிடையாது, நம்மகிட்ட லோ ரேஞ்சிலேருந்து புர்கா இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்குது. டூ ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா அது ஒரு லைக்ரா ஃபேப்ரிக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக வந்து ஹிஜாப் ஷோரூம்னா பொதுவாக புர்கா கடைனா பொதுவாக புர்கா மட்டும் ஒரு சிலருங்க வந்து புர்கா மட்டும் நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. அவர் ஷால் வந்து மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. பொதுவாக ஷால் மெயின்டைன் பண்ணுவாங்க, புர்கா மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. பொதுவாக நம்ம ஷாப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். அதுவும் இந்த வந்தவாசி ஒரு இடத்துல நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு முதல் முதல்ல ஆரம்பித்து அதை நம்ம பண்ணிட்டுருக்குறோம் நல்லாவே.
நம்ம ஹோல்சேலும் பண்ணிட்டுருக்குறோம், ரீட்டெயிலும் பண்ணிட்டுருக்குறோம். ப்ளைன் புர்க்கா பார்த்தீங்கன்னா நம்ம மதரசாவுக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுத்துறோம். அதேமாதிரி கஸ்டம் சைஸ், அதாவது சிலருங்க வந்து நல்லா ஃபேட்டாக இருப்பாங்க, அதாவது அவங்களுக்கு அறுபத்தி ரெண்டு ஹைட்டாக இருப்பாங்க. இப்போ அறுபத்தி ரெண்டு சைஸு நல்லா ஃபேட்டாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு கஸ்டம் சைஸ் அவங்களுடைய சைஸை வந்து மெஷர்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு வித்தின் ஒன் வீக்லேயே நம்ம வந்து ரெடி பண்ணியும் கொடுத்துட்றோம். அதுவும் இல்லைன்னா அந்த கஸ்டம் சைஸ் பண்ணனா நீங்கள் எந்த டிசைனில் கேட்குறீங்களோ அந்த சை அந்த டிசைனில் நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம். பொதுவாக நாங்கள் வந்து ஃபேப்ரிக் வந்து பொதுவாக இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான் யூஸ் பண்ணுறோம். ஃபேப்ரிக்கும் நாங்கள் குவாலிட்டியாக தான் இது பண்ணுறோம். பொதுவாக நாங்கள் வந்து மேனுஃபேக்சர்லேருந்து டைரெக்டாக வாங்கிட்டு வந்து தான் சேல்ஸ் பண்ணிட்டுருக்குறோம். நாங்கள் ரீஸ் அதாவது ரீசெல்லருக்கு நம்ம பண்ணிட்டுருக்குறோம். பொதுவாக நம்ம குரூப்பில் வந்து அடிக்கடி அப்டேட் பண்ணுவோம். பொதுவாக வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நம்ம வந்து வச்சுடுவோம். உடனே பார்த்தீங்கன்னா அதை புக் பண்ணுவாங்க. நம்மளது வந்து ரெகுலராக வந்து இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் இது எல்லாத்தையும் நம்ம வந்து போஸ்ட் போட்டுக்கிட்டே இருப்போம். சில நம்ம போஸ்ட் போடும்போது ஸ்டாக் காலி ஆகிடுச்சுன்னா உடனே அதை வந்து ரிமூவ் பண்ணுவோம். அதனால் வந்து நம்ம வந்து வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து பெல் பட்டன் வந்து ஆன் பண்ணி வச்சுட்டா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நோட்டிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் உடனே பார்க்கும்போது நீங்கள் வந்து அதை ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா சிலது வந்து மார்க்கெட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில புர்க்கா பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சுக்கு விற்றுருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜோயா ஃபேப்ரிக் நாங்கள் ரீசெண்டாக வந்து சேல்ஸ் பண்ணுறோம் வெறும் ஐநூறுரூபாய்க்கு. அதேமாதிரி வந்து சிலதெல்லாம் வந்து நம்ம நம்ம ஐநூறுரூவாய்க்கு அம்ப்ரெல்லாவில் யாருமே கொடுக்க போகிறதில்ல. எல்லா சைஸும் அதுவும் இல்லாமல் சைஸ் வாரிட்டாக நம்ம கொடுத்துருவோம். ஒரு சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ சைஸ் வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்க. நம்ம அந்த மாதிரி ஃப்ரீ சைஸ்லாம் வச்சிருக்கிறது கிடையாது. நம்ம சைஸ் வரையும் ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தெட்டு, அறுபது வரைக்கும் நம்ம சைஸ் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்போம். பொதுவாக மற்றவங்கள பா பொறுத்த விட வந்து ஸ்டோன் ஒர்க் புர்க்கா நம்மகிட்ட வந்து அதிகமாகவே இருக்கும். ஸ்டோன் ஒர்க்லேயும் ஹேண்ட் ஒர்க்லேயும் அதேமாதிரி நம்ம அதிகமாக வச்சுருப்போம். ப்ளைன் புர்க்கா நம்மகிட்ட அவைலபிலிட்டி எந்நேரமாக இருக்கும். எந்நேரமாக நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டாலும் ஒரு ஐம்பது பீஸ் நூறு பீஸ் கேட்டாலும் ப்ளைன் புர்க்கா நம்ம அவைலபிலிட்டி இருக்கும். செமி அம்ப்ரல்லா, டபுள் அம்ப்ரல்லா, நிடா ஃபேப்ரிக்கில் பார்த்தீங்கன்னா அந்த இது நிடா ஃபேப்ரிக்லேயும் நம்மகிட்ட இருக்கும். அல்மாஸ், ஃபிர்தோஸ் ஃபேப்ரிக் அந்த மாதிரி இருக்கும். பிராண்டட்லேயும் இருக்கும், சாதாவிலையும் இருக்கும், லோ ரேஞ்ச்லேயும் இருக்கும், நம்மகிட்ட ஹை ரேஞ்ச்லேயும் இருக்கும். உங்களுக்கு உங்களோட குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம இது இருக்கும். பொதுவாக ஒரு சிலருங்க வந்து எனக்கு முந்நூறுவாவில் நானூறுவாவில் வேணும், ஐநூறுவாவில் வேணும், ஐநூறுரூவாய்க்குள்ளே வேணும்னா அந்த மாதிரி ஐநூறுரூவாய்க்குள்ளே நம்மகிட்ட வெரைட்டிஸ் வந்து நிறையாவே இருக்கும். அதே மாதிரி ஷாலோட வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து அதிகமாக இருக்கும். அதாவது ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்மகிட்ட அறுபது ரூபாலேருந்து இருக்குது ஷால் ப்ரைஸு. பொதுவாக மார்க்கெட்டில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா ஷால் விற்கிறாங்கன்னா ஷால் அது நம்மகிட்ட வந்து நூறுரூவா நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் விற்போம். பொதுவாக நம்மகிட்ட வந்து பார்கெயின் கிடையவே கிடையாது. பொதுவாக மார்க்கெட்டில் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சேல்ஸ் பண்ணுற ஒரு புர்க்கானா நம்மகிட்ட வந்து தௌசண்ட் ருபீஸ் தான் அது. நீங்கள் மார்க்கெட்டில் போயிட்டு அந்த தௌசண்ட் ரெண்டாயிரம் சொல்லி ஆயிரத்தி ஐநூறு கொடுப்பாங்க. ஆனால் நம்மகிட்ட வந்து அந்த ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். பொதுவாக நம்ம கடைக்கு ஷாப்புக்கு ஒரு தடவை நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் டீட்டெயில்ஸ் எல்லாமே, எந்த அளவுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணிருக்கிறோன்னு. நம்மளுடைய கரெக்டான லொக்கேஷன் பெரிய வந்தவாசி பெரிய பிளேஸ்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த பெரிய பிளேஸில் இருக்கிறது நம்மளோட கடையில் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் நம்மளோட கடை ஃபெசிலிட்டி என்னென்னா ட்ரையல் ரூம் இருக்குது. நீங்கள் வந்து வேர் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் புர்க்காவை. உங்களுக்கு கலெக்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. மோர் தென் நம்மகிட்ட வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அபவ் இந்த புர்கா கலெக்ஷன் நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் எல்லாமே சைஸ் வரையும் வச்சிருக்கிறோம். எந்த சைஸும் நம்ம இல்லைன்னு சொல்ல போது எல்லாமே சைஸ் வரையும் வச்சிருக்கிறோம். எங்களுடைய